Hello friends, evening snacks டைமில் டீயோட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். சாபுதானா மிக்சர் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். இது வந்து நைலான் ஜவ்வரிசி. இது பெரிய சைஸில் இருக்கும், அப்போ தான் பொரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் ஸ்நாக்ஸ் பண்ண. இப்போ இது கூடவே நம்ம தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காவை நல்லா ஸ்லைஸ் பண்ணி அரை கப்பு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் முத்தின தேங்காய் இருந்தால் நல்லாயிருக்கும். கூடவே நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கலாம், நல்லா ஃப்ரெஷ் கருவேப்பிலை. அடுத்ததாக நம்ம வந்து ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே நட்ஸ் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை எடுத்துங்க. நான் வந்து பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். இது கூடவே நம்ம காஞ்ச திராட்சை எடுத்துக்கலாம். அங்கங்கே கடிப்படும் போது கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெய் விட்டு காய வச்சு நம்ம இப்போது பொரித்து எடுத்துக்கலாம். இதில் இந்த மாதிரி வடிகட்டி மாதிரி இருக்கிறதுல நம்ம பொரித்து எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம எடுக்கிறதுக்குள்ளே தீஞ்சிரும். அதனால் இப்போ அடுத்ததை நம்ம ட்ரை கிரேப்ஸ் போட்டுக்கலாம். நான் இதை கொஞ்சமாக தான் போடுறேன், நிறைய ஸ்வீட் வேண்டான்னு சொல்லி. நீங்கள் நிறைய போட்டுக்கோங்க தேவைன்ற அளவுக்கு. அடுத்ததாக நம்ம வேர்க்கடலையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. டக்குன்னு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது. இப்போ அடுத்ததாக நம்ம ஜவ்வரிசி போட்டு பொரிச்சிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன். ஏன்னா இது கொஞ்சம் பெரிய ஜவ்வரிசின்றதுனால பொரிய பொரிய பாப்கார்ன் சைஸ் வரும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், சூப்பராக பொரிஞ்சு வந்திருக்கு. கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் நல்லா பொரிஞ்சு வரும். கொஞ்சம் கலரி விட்டுக்கிட்டே இருங்க. அடுத்ததாக நம்ம தேங்காவை போட்டுக்கலாம். தேங்காய் வந்து கொஞ்சம் நல்லா, இதுவும் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். கொஞ்சம் முத்தின தேங்காய் போட்டிங்கன்னா இன்னமும் நல்லாயிருக்கும். அங்கங்கே கடிப்படும் போது இந்த தேங்காய் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேங்காவும் நம்ம பொரித்து எடுத்தாச்சு. அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது கருவேப்பிலை போடும்போது கொஞ்சம் வாஷ் பண்ணது தண்ணியாக இருக்கறனால டக்குன்னு வந்து எண்ணெய் தெறிக்கும், பார்த்து வந்து பொரிச்சுக்கோங்க. கருவேப்பிலை ட்ரை பண்ணி கூட பொரிச்சுக்கோங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே நம்ம பொரிச்சிட்டோம். இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ காரத்துக்காக நான் வந்து தனி மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறேன். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம மிளகுத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. டேஸ்ட்டுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம போட்ட காரம்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும், அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சாபுதானா மிக்சர் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது டீ கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இந்த மிக்சரை நம்ம ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த சாபுதானா மிக்சரை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.